ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார்.
உன் சந்ததியை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன், அது எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார். உன் சந்ததியை திரளாய் பெருக பண்ணுவேன். நம்முடைய ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் செய்தால் அந்த வாக்குத்தத்தத்தில் ஜீவன் உண்டு. அந்த வாக்குத்தத்தத்தில் ஒரு ஜீவனை வைத்துதான் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். ஏன்னா ஆண்டவருடைய வசனங்கள் எல்லாம் ஆவியும் ஜீவனுமானது. ஒரு வார்த்தையை கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்து விட்டால் அதை நிறைவேறாமல் அது என்னிடத்தில் திரும்புவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை குறித்து, வார்த்தைகளை குறித்து வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அப்படியானால் ஒரு வாக்கு தருகிறார். அந்த வாக்குத்தத்தத்தில் உன் சந்ததி திரளாய் பெருக பண்ணுவேன். எப்படி திரளாய் பெருக பண்ணுவார்? அவர்கள் திரளாய் பெருக பண்ணுவேன், அவர்கள் அதிகமாய் பெருகியிருப்பார்கள் என்று சொல்லி ஒரு வாக்கு பண்ணுகிறார். அப்படியானால் அவர் அந்த சந்ததியை கண்ணோக்கி பார்த்தார். அது இனி எப்படி பெருகும் என்பது அவருக்கு நன்றாக தெரிந்ததாய் இருந்தது. இன்றைக்கு நீங்களும் நானும் கூட தேவனுடைய வசனத்தை, தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோம். ஆனால் நாம் விசுவாசிக்கிறோமே அல்லாமல் அது என் வாழ்க்கையில நடப்பிக்குவதற்கு, அந்த வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு என்னை விட்டு கொடுப்பதில்லை, அர்ப்பணிப்பதில்லை, அல்லது என்னை அந்த காரியத்தில் தத்தம் செய்து விடுவது இல்லை. இதை ஆண்டவர் ஆகாரிடத்தில் பேசுகிறார். தம்முடைய தூதனை அனுப்பி ஆகாரிடத்தில் இந்த காரியங்களை கர்த்தர் பேசுகிறார். ஆகாரிடத்தில் இந்த காரியத்தை பேசும் பொழுது ஒரு சம்பவம் அங்கே நடக்கிறது. ஆகார் தன்னுடைய சந்ததியை குறித்து வருங்காலம் சந்ததி எப்படி இருக்குமோ என்று அவள் ஏங்கிக் கொண்டிருந்த பொழுது அந்த சந்ததி திரளாய் பெருக பண்ணும் என்பதை கர்த்தர் வாக்கு பண்ணினார். நீங்கள் இப்பொழுது புதிய ஏற்பாட்டுக்கு வாருங்கள். அங்கே சகரியா என்ற ஒரு மனிதன் இருக்கிறார். பிரதான ஆசாரியனாய் அந்த வருடத்தில் அவர் இருந்தார். எலிசபெத் என்ற அவருக்கு மனைவி. இவருக்கு வயது சென்று விட்டது. ஆனால் இவருக்கு கர்த்தர் தந்த வாக்குத்தத்தத்தை அவர் நினைவு கூர்ந்து நிறைவேற்றுகிறார்.
இது எப்படி ஆகும் என்று அவர் கேட்கிறார். அன்றையிலிருந்து அவர் ஊமையாக மாறிவிட்டார். குழந்தை பிறந்து எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணும் வரை, அந்த குழந்தைக்கு எட்டாம் நாளிலே பெயர் வைக்கும் வரை அவர் ஊமையாக இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு பின்புதான் அவர் பேச ஆரம்பித்து அவருடைய வாய் திறக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் சொல்லிவிட்டால் அந்த வாக்குத்தத்தத்தில் என்னென்ன காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார் என்பதை அவர் ஒரு திட்டப்படுத்தி வைத்திருப்பார். இதை நாம் வேதத்தில் பல இடங்களில் பார்க்க முடியும். கோரேசை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது, கோரேஸ் பிறப்பதற்கு முன்பே, அந்த ராஜ்யம் உருவாவதற்கு முன்பே, பாபிலோன் ராஜ்யம் இருக்கும் பொழுதே ஆண்டவர் மேதியா போர்சியா என்கிற ராஜ்யத்தை குறித்து ஒரு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார் என்றால் அவர் தூரத்தில் நடப்பதை அறிந்திருந்து நமக்கு அறிவிக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கும் அப்படித்தான். விசேஷமாக இந்த செய்தி குழந்தை பாக்கியம் இல்லாத தேவனுடைய பிள்ளைகள், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற, அதற்காக வாஞ்சிக்கிற, அதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் பேசியிருக்கிறார். அந்த குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் தரப்போகிறார். உன் சந்ததியை மிகவும் திரளாய் பெருக பண்ணுகிற கர்த்தர் அதை திரளாய் பெருக பண்ணுவார். அப்படி பெருக பண்ணுவதற்குத்தான் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்போ ஒன்றுமில்லை, ஆனால் ஒரு வாக்கு பண்ணுகிறார். ஆபிரகாமிடத்துல கர்ப்பம் தரிக்கவே இல்லை. ஆர் பாபா ஆபிரகாமுடைய மனைவி சாராய் கர்ப்பம் தரிக்கவில்லை, ஆனால் திரளான ஜாதிகளுக்கு தாய் என்று சொல்லுகிறார். பதினைந்து பதினைந்தாம் அதிகாரத்தில் அவர் சொல்லும் பொழுது அவளை இப்படி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி பல வாக்குத்தத்தங்களை தருகிறார். பதினேழாம் அதிகாரத்தில் அவருடைய பெயரை மாற்றுகிறார். இன்னும் அவர் கர்ப்பம் தரிக்கவில்லை. ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை அவர் அற்புதமாய் நிறைவேற்றினார் என்பதை நாம் காணும் பொழுது மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருப்பார். அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது அவர் ஆச்சரியமாய் உங்களை நடத்துகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இன்று ஒரு அதிசயத்தை உங்களுக்கு செய்ய அவர் காத்திருக்கிறார். அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நம்பிக்கையோடு பிடித்து காத்திருங்கள். ஒரு நன்மையை கர்த்தர் வழங்கி ஆசீர்வதித்து உங்கள் சந்ததியை பெருக பண்ணுவார். ஆமென். ஆமென்.